Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நாள் நீ வாழ்ந்த வாழ்க்கை உன் கண்முன் தெரியும், அதை ரசிக்கும்படியாக வைத்துக்கொள். உறவுகளுக்கு இடைப்பட்ட தூரம்தான் பிரிவு, உணர்வுகளுக்கு இடைப்பட்ட தூரம்தான் புரிதல். சிறிதும் சிந்திக்காமல் பேசிய சில பல வார்த்தைகளினால்தான் சிதறிப்போய் கிடக்கிறது பல உறவுகள். மறப்பதற்கென்று சில உறவுகள், மறப்பதற்கு இல்லை என சில உறவுகள், மறக்க நினைத்தாலோ உயிரும் பிரிந்திடும் நிலையில் சில உறவுகள். நமது பலமும் பலகீனமும் ஏதோ ஒரு உறவுக்குள் ஒளித்து வைத்து விடுகின்றது வாழ்க்கை. கண்ணீர் சிந்தும்போது துடைக்க யாரும் வருவதில்லை, கவலை கொள்ளும் போது சிரிக்க வைக்க எவரும் வருவதில்லை. அறியாமல் ஒரு தவறு செய்து பார், உன்னை விமர்சிக்க இந்த உலகமே கூடி வரும். இருந்தால் உறவு, பிரிந்தால் நினைவு, அவ்வளவுதான் வாழ்க்கை. நானாக யாரையும் வெறுக்கவும் இல்லை, விலகவும் இல்லை. என்னிடம் பேச விருப்பமில்லாதவர்களிடமிருந்து விலகி நிற்கிறேன். மீண்டும் கிடைக்காதா என்று ஏங்கும் அளவிற்கு எல்லோரும் ஏதோ ஒன்றை தொலைத்திருப்போம். கவலைப்படாதே என்பது சிறந்த ஆறுதல்தான். ஆனால் எது நடந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்பதுதான் மிகச்சிறந்த ஆறுதல். பொறுத்திருங்கள், நீங்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல காரியமும் அதற்கான நன்மைகளை காலம் கடந்தாவது அழைத்து கொண்டு வரும். எனக்கு யாரும் தேவையில்லை என்ற வார்த்தைக்கு பின் யாரோ ஒருவரின் நம்பிக்கை துரோகம் நிச்சயம் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளவு நேரம் வீடியோவை ரசித்து பார்த்தவைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends, bye.